ஓபிஎஸ் அவர்களும் இப்போ சமீபத்தில் டிடிவி தினகரன் அவர்கள் கூட ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். எடப்பாடி பழனிசாமி அவர்களை சேர்த்து கொண்டோ அல்லது இல்லாமலோ மீண்டும் கட்சி வந்து இணையும் அந்த மாதிரி ஒரு தொனியில ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருந்தார். இன்றைக்கு ஓபிஎஸ் பேசுறதும் அதே மாதிரி தான் இருக்கு. அப்ப திரும்பவும் வெளியில போனவங்க, அதாவது ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்கள், தினகரன் போன்றவர்கள், இல்ல சசிகலா போன்றவர்கள் மீண்டும் எல்லாரையுமே அதிமுகவுக்குள்ள இணைத்து கொண்டு எல்லாரும் சேர்ந்து ஒரே அணியாக இருந்து வேற ஒரு கூட்டணியை அமைத்து இந்த தேர்தலை சந்திக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லார் மத்தியிலுமே இருக்குன்றதுதான் புரிஞ்சுக்கணும். ஏடிஎம்கே திரும்பவும் ஒருங்கிணையணும். ஒருங்கிணைறது தவறு இல்லை. ஒருங்கிணைறதுல அதாவது ஓபிஎஸ் ஆகட்டும் இல்ல தினகரன் ஆகட்டும், இவங்க எல்லாருமே வந்தா சவுத்ல வந்து ஏடிஎம்கே ஸ்ட்ரென்தன் ஆக போகுது. நீங்க கேட்கலாம், ஓபிஎஸ்க்கு வந்து பெரிய ஓட் பேங்க் இருக்கா அப்படின்னு. பெரிய ஓட் பேங்க் இல்லாம இருக்கலாம், ஆனால் அந்த கம்யூனிட்டி ஓட்ஸ் வந்து தினகரனோ இல்ல ஓபிஎஸ்ஓ இல்ல சசிகலாவோ உள்ள வர்றதுனால சவுத்ல இருக்க
மூணு பேர் கிளப் ஆகிறதுனால.
கம்யூனிட்டி ஓட்ஸ் கிடைக்கும். இது அதிமுக மீண்டும் வலுப்பெறுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவெடுக்கல அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லாமல் அதிமுகவை முன்னெடுத்து செல்லக்கூடிய திட்டங்களும் வகுக்கப்படுகிறது அப்படின்னு நான் கேள்விப்படுறேன்.